என்ன கிளம்பிட்டியா இல்லையா?
கிளம்பியாச்சு. மேக்கப் ஓகேவா?
ஐயோ மேக்கப்பா?
ம், எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
இதுக்கு பேர் மேக்கப்பா? இங்கே திரும்ப. ஏ முடி பெருசாக இருக்குடி.
நல்லா இருக்கா?
ஆ வளர்ந்துருச்சு.
ஒரு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் அனுப்பி விட்றேன்.
என்ன ப்ரொமோஷனா?
இல்லைங்க, நீங்க வேற, தலை ஈரமா இருந்துச்சு, அதனால லூஸ் விட்டு பின்னியிருக்கேன்.
ஆ லூஸ் பண்ணிருக்கியா?
அந்த அதாவது இறுக்கி பின்னாம இந்த மாதிரிங்க, இப்படிதான் விட்டு பின்னோம்னா முடி வந்து காஞ்சிரும். சரி, ஓகே.
ஓஹோ,
ஹாய் ammu arasan families. இப்போ நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
வாங்க போகல. ஃபஸ்ட் நம்ம வந்து என்ன அமௌண்ட்டு
போய் பார்த்துட்டு என்ன கொட்டேஷன் அப்படிங்கிறத வந்து வாங்கிட்டு வரணும்.
ஏன் இங்கே பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேட்டிவ்ல வீடு கட்டிட்டு ஏன் கோயம்புத்தூரில் பார்க்குறேன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து வயரிங் உள்ள, அதாவது வீட்டுக்குள்ள எல்லா வயருமே நாங்கள் கோயம்புத்தூர்ல தான் வாங்கிட்டு போனோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் ரேட் கம்மி, நல்லா ஒரு என்ன சொல்கிறது குவாலிட்டி இங்கே வந்து என்ன சொல்கிறது ஹோல்சேலு அந்த மாதிரி இருக்கும்.
குவாலிட்டி
நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டோம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வாங்கிட்டு போனோம்.
இங்கே கிடைக்கிற குவாலிட்டி அங்கே கிடைக்கவே கிடைக்காது.
ஏன்னா சுவிட்சு வந்து இங்கே வந்து இவ்வளவு அப்படிங்கிற போது இங்கே 20 ரூபா சுவிட்சுங்கிற போது அங்கே வந்து நாங்கள் வாங்கின சுவிட்சில் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சாமா. அதை 2-3 சுவிட்சு கம்மி ஊரில் வாங்கியிருக்காங்க. ஒரு சுவிட்சு 40 ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். ரேட்டு வைஸு 40 60 அப்படிங்கிற மாதிரி போகுது. சரி, இங்கே வந்து பெஸ்ட்டு குவாலிட்டியாக கட்டுறதும் கட்டுறோம், வாழ்க்கையில் வந்து முதல்ல ஒரு வீடு கட்டுறோம். ஸோ பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வயர் வந்து நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போனோம். எப்படி இங்கேருந்து வாங்கணும் பார்த்தீங்கன்னா, நான் என் கொழுந்தனார் வந்து இவருடைய தம்பி வந்து இந்த ஃபீல்டில் வேலை பார்த்தான். அவன் வந்து பெர்மனெண்ட்டாக இங்கே இருக்கலை, இங்கே பாதி வேலை
கிழிச்சேன். ஓ கொழுந்தனாரு, நானே பில்டிங் ஃபீல்டில் தான் வேலை பார்க்குறேன், எனக்கு தெரியாதா எத்தனை இன்ஜினியர் எனக்கு பழக்கம் இருக்குது.
இல்லை, அவன் வந்து இந்த இதில் இருந்தான்.
அதனால் வந்து
அவன் இருந்த கம்பெனியில் தான் அந்த கூலர் கூட அவன் இருந்த கம்பெனியில் தான் வாங்கிட்டு வந்தோம்.
அவன் அந்த ஒயரிங் அந்த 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 எலக்ட்ரிக்கல் அந்த பொருளை வந்து அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தான், அசிஸ்டண்ட்டாக. அதனால் தெரியும் சொன்னேன். ஆனால் அந்த இடத்துக்கு நாங்கள் போகவே இல்லை. கடைசியாக நம்ம இன்ஜினியர் சொல்லி தான் நம்ம ஒரு இடத்துக்கு போனோம், பார்த்தோம்.
இல்லை இல்லை, ஆமாம்,
ஸோ எங்களுக்குமே பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு உண்மையாகவே.
சரி, ஓகே. ஆ ம்
ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுக்காக தான் போகிறோம். அதை அப்படியே நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேவா?
ம் Okay.
அதான் அந்த vlog.
நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம்? நான் தான் அந்த ஷர்ட் அவளுக்கு போட சொன்னேன்.
ஓ ஏன் ஏன்?
சும்மா நானும் ஒரு க்ரீன் கலர் மாதிரி போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா?
எங்களுக்கு இந்த கப்புள் ட்ரெஸ்ஸு, இந்த கப்புள்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணுறது குழந்தைங்க, அதெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிக்கிறாது. நாங்கள் பண்ணவும் அப்படின்னா இல்லை இல்லை, இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லி இவர் நானும் இந்த மாதிரி மேட்சாக போடுறோம்.
பிடிச்சிக்கிற அதில் நாங்கள் பண்ணலை, பண்ணால் பிடிக்க தான் செய்யும். இப்போ நல்லா தானே இருக்குது.
குழந்தைங்களுக்கு சேம் நாங்கள் அதே ட்ரெஸ்ஸில் எடுக்கணும். நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறது அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ, இதில் அதே கலரில் எடுக்கணுமே, அதுக்காகவே அதெல்லாம் லைக் பண்ணுறதில்ல. வேணா நான் நினச்சேன்னா சஞ்சனாவுக்கும் அப்புக்கும் சேமாக எடுப்பேன், எங்கள் ரெண்டு பேருக்கும் சேமாக எடுப்பேன். 4 பேருக்குமே சேமாக எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே, வயரிங் போய் வீட்டில் உள்ள எல்லாமே போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டா. நம்ம கிளம்பலாம், நம்மளால முடியாது.
சரி,
கிளம்பு கிளம்புன்னு என்ன தான் சொல்லுவா. வீட்டை விட்டு அசையவே மாட்டாப்பா. நான் சத்தியமாக
ஜன்னல் எல்லாம் போட்டு வந்துட்டியா?
ஆ பாடி
லாக் பண்ணிட்டு வா.
இப்போ நீ எல்லாத்தையும் திறந்து பாரு. இங்கே இதை திறந்து, மிக்சியை திறந்து பாரு, கிரைண்டரை திறந்து பாரு, சோத்து பானான்னு சட்டி எல்லாத்தையும் திறந்து பார்த்துட்டு வா.
இல்ல இல்ல இல்லைங்க, நான் கொஞ்சம் காசு வச்சிருந்தேங்க, ஒரு 50 கடைக்கு போயிட்டு கூடையில போட்டேன்னா இதுல போட்டேன். எப்பவுமே நான் இதுல தான் காசு போட்டு வைப்பேன்.
ஆ மாவோட சேர்த்து ஆட்டியிருப்ப.
அதான் இல்லைங்க, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, எடுத்துட்டேன். கொஞ்சம் சில்லறை ஏதாவது பூ வாங்கி வச்சுக்கிருவேன்.
ஏய் என்கிட்ட வாங்கி கேட்டா
ஏதாவது உங்கள்கிட்ட தான் வாங்கி கேட்டேன். இப்போ உங்கள்கிட்ட காசு நீங்கள் என்கிட்ட தான் கேட்பீங்க, அங்கே ஜிபே இருக்காதுன்னு சொல்லுவீங்க.
சரி வா.
கூட்டு சவி
பூட்டு அங்கே இருக்குது, சாவி இங்கே இருக்குது. எடுத்து பூட்டு மேலே தான் ரெண்டுமே இருக்கு.
சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டேனா?
சிலிண்டர் ஆஃப் பண்ணலையா? ஆஃப் பண்ணு.
சிலிண்டரே முடிய போதுங்க.
அதுவும் முடிய போதா?
ம். என் செருப்பு பாருங்க. இந்த இந்த செருப்பு வந்து நான் மாடியில் ஏறது மோட்ரு போடுறதுக்காக இந்த மாதிரி செருப்பு போட்டுப்பேன்.
ஏன் செருப்புக்கு என்ன
கடைக்கு போக குப்பை கொட்டை இதுக்காது. இந்த செருப்பு இது நான் எங்கே போனாலும் இந்த செருப்பு எனக்கு என்னைக்கு பிய்யுதோ அப்புறம் தான் அடுத்த செருப்பு வாங்கி தருவார். பார்த்துக்கிறேங்க. இது வந்து எனக்கு ஒரு சாரி கட்டி போட்டு போனாலும் ஒன்றும் தெரியாது. இப்போ சுடிதாருக்கு இதுக்கெல்லாம் ஒரே மாதிரி எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன மாதிரியா இருக்கு?
ஒவ்வொருத்தவங்க உங்க ஒய்ஃபை நான் எப்படி கூட்டிட்டு போறாங்க, என்னைய மட்டும் பிச்சைக்காரி மாதிரி கூட்டிட்டு போறிய.
நீ அடி பிச்சைக்காரி மாதிரி இருக்க?
ம் ம்
ஆ ஐயோ ஐயோ பார்த்துக்கிறேங்க மக்களே, பிச்சைக்காரி மாதிரி இருக்க ஆளை பார்த்துக்கணும். ஏண்டி அது லட்ச ரூபாய்க்கு செருப்பு நான் காலில் தாண்டி போடணும். வாடி
நல்ல செருப்பா வாங்கி கொடுங்க. எத்தனை மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கியா வாங்கி தரியா வாங்கி தரேன்னு.
வாங்கி தரேன் தான்.
அப்புக்கும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறியா, எனக்கும் வாங்கி தர. அவன் என்னையவே திட்டுறான், எனக்கு எப்பமா செருப்பு வாங்கி தருவா, எப்பமா வாங்கி தருவான்னு. பிள்ளைக்கு சஞ்சனாவுக்காவது 1-2 ஷூ வச்சிருக்கா, ஷூ வச்சிருக்கா, அவளுக்காவது 2-3 செருப்பு இருக்கு. எங்க ரெண்டு பேரும் வாங்கி தரீங்களா மாட்டீங்களா?
சரி வாங்கிட்டு வா, வாங்கி தரவா?
போங்க.
வாங்கி தர்றது காசு கொடுக்குறது எனக்கு பெரிய விஷயம் இல்லடி, உங்களை கூட்டிகிட்டு அலையிறது தான் எனக்கு பெரிய விஷயம்.
ம் நீங்க வரவே வேணாமே, நாங்களே போயிட்டு வந்துருவோம்.
ஆ அதான் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் போன தடவை ஷாப்பிங்கோட என்ன ஆனாலும் சரி, உங்களுக்கு வந்து கால் டாக்ஸிக்குன்னு ஒரு 1000 ரூபா கொடுத்து அனுப்பி விட்றேன்.
ஆ ஆ ம் ஆஹ இல்லை இல்லை வேணாம்.
போகும்போது நீங்கள் கால் டாக்ஸி பிடிச்சி போயிருங்க, என்னைய மட்டும் சிரமப்படுத்தாதீங்க.
நான் அந்த அந்த 1000 ரூபா கூட கால் டாக்ஸி வேணாம், 500 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
நாங்கள் வந்து மகளிர் பஸ் போவோம், ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்துட்டு அந்த 500 ரூபாய்க்கு ஏதாவது நாங்கள் நல்லா வயிற்று மட்டும் சாப்பிட்டுட்டாவது வருவோம்.
என்ன பிடிக்கல உனக்கு?
Dress green colour, செருப்பு pink colour, bag blue colour.
Green colour, pink colour, okay.
இது நல்லாவா இருக்கு?
மாற்றி மாற்றி போடுறதாண்டி இப்போ ஃபேஷனு. இப்போல்லாம் என்ன ஃபேஷன் தெரியுமா? இந்த காலில் ஒரு செருப்பு, அந்த காலில் ஒரு செருப்பு, வேறு வேறு செருப்பு மாடலே.
நல்லாவா இருக்கு? எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
அதுக்கு என்னடி பண்ணுறது? எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சிங் மேட்ச் செருப்பு பேக் இல்லாமல் எடுக்க முடியும்?
சரி இல்லை நான் செருப்பு மட்டும் வேறு செருப்பு மாற்றிட்டு வரேன்.
நீ வர வேணாம் போ, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்லை சில வேறு செருப்பு வேறு போட்டு வரேன். இங்கே ஒன்று வச்சுருக்கேன் மேலே.
எங்கே வச்சிருக்க? புதுசு
ம் அது ஒரு ஹீல்ஸ்.
ஹீல்ஸா?
ம்
ஹீல்ஸ்னா
ஹீல்ஸ்னால் இப்படி ஹைட்டாக இருக்கும்ல.
போயிட்டு சீக்கிரம் வா.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ எப்படி இருக்கா?
இப்போ பிளாக்கு. இப்போ வந்து இது பிளாக் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகும்.
தெரியுதுல.
எப்படி
அப்புறம் பிளாக்லேயே வாங்கியிருக்கலாம்ல.
ஏதோ அந்த கடையில் இருந்தது, அந்த பிங்கில் இருந்துச்சு, அதனால அதை எடுத்தேன். சரி ஓகே, இது எப்படி இருக்கு? இதாவது ஓகே பார்க்குற மாதிரி இருக்கு.
போதும் போதும் அந்த காலுக்கு.
ஆ சரி போங்க. நீங்கள் கேட்கலாமே, கேட்கலையே.
என்ன கேட்கல?
இந்த செருப்பு வச்சு ஏன் போட்டு வரலன்னு?
அது என்னத்தை கேட்டு என்ன புண்ணியமாக போகுது?
இல்லை, இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, இது நடக்கிற தூரத்துக்குனா போட முடியாது.
ஆ ஆ
போய் இறங்கிட்டு இப்படி ஏறோம்னா ஓகே.
ஆ
உங்கள் பேச்சு கேட்டு இதுக்கு வந்தனே, அது என்ன ஊர்? கோவை குற்றாலம்.
ம்.
அந்த மாதிரிக்குன்னா தூரத்துக்குன்னா போனோம்னா இதை போட்டு நடக்க முடியாது.
அப்புறம் எதுக்கு தான் வாங்கினேன்? வீட்டில் மேலே வச்சுக்கிறதுக்கா?
இதுதான் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம்னா ஏறி அந்த கடைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரோம்னா அது ஓகே. நடக்கிற தூரத்துக்குன்னா செட் ஆகாது. நல்லா இருக்கா? ஓகே வாங்க, உங்கள் செருப்பு காட்டுங்க.
சூப்பர், அருமைடா. சிமெண்டு சிமெண்ட் தெரியுதா?
தெரியுது தெரியுது.
அதான் சிமெண்ட் செருப்பு. வா.
ஃபஸ்ட்டு வந்தோடனே டேப்பு தான் பார்க்க வந்திருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு ரேட்டு. நாங்கள் பாத்ரூம் ஃபிட்டிங் வாங்க கடைக்கு போனோம். அது என்ன கடைங்க? அது ஏதோ ஒரு கடை, ரெண்டு கடைக்கு கூப்பிட்டு போனார். ரெண்டு கடையில் அந்த பிராண்டு தான் அது அதிகமாக இருந்துச்சு.
ஜாகுவார்
இப்போ ரேட்டு பார்த்தோம், ரேட்டு ஓவராக தோணலை.
ரேட்டை பார்த்தோன்னே வீடியோ எடுக்கணும்னு தோணலை.
அதுவும் இல்லாமல் அவங்க வீடியோ எடுக்க பர்மிஷன் கேட்கணும்னு சொன்னாங்க. அதனால் நான் கேட்கவும் வேணாம், அந்த வீடியோ எடுக்கவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அங்கே முடிச்சு இன்னொரு கடைக்கு கூப்பிட்டு போனார். அங்கே அதர் பிராண்ட் இருந்துச்சு, ஏதோ பாரிவியரா அங்கே ஒரு பிராண்ட் இருந்துச்சு.
பாரிவர்
அங்கே போய் பார்க்க போனோம். அங்கே போனால் அது வந்து லஞ்சு டைம், எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்க. சரி நாங்கள் மட்டும் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க என்னது அந்த அண்ணன் வந்து காமிச்சாங்க. அதாவது அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள வேறு வேறு அண்ணா வந்து காமிச்சாங்க. அவங்க லஞ்சில் இருக்காங்க, 3/4 மணி நேரம் 1 hour ஆகும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காமிச்சாங்க. பட் ரேட் ஃபிக்ஸ்னால் சொல்லலை, நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்த கடைக்கு இந்த குவாலிட்டி வந்து செகண்டாக தான் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கலங்க. நீங்கள் சொன்ன பிராண்டு ஒர்த்து சார்.
ஜாகுவார் நல்லா தான் இருந்துச்சு. பாரிவர் நல்லா தான் இருக்கும்.
ஆனால் அந்த கடையில் எல்லாமே டல்லாக இருந்துச்சு. ஒரு வேளை டிஸ்பிளே பிக்சர்னாடி அப்படி இருக்கா, அந்த டிஸ்பிளேல வச்சுருக்கனாடி அப்படி ரொம்ப டல்லாக இருக்கான்னு தெரில. ஆனால் ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போன கடை உண்மையில பார்த்தோன்னே ஒவ்வொன்றும் அப்படியே அப்படியே குளு குளுன்னு ஏசி வேற குளு குளு.
பளபளன்னு இருந்துச்சு. ஆனால் ரேட்டை கேட்டோன்னே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஏ வா போகலாம்,
சரி அப்புறம் எங்கே அடுத்து எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பால் கம்பெனிக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்ம ஏரியாவில் இருக்கிற நெய் வாங்குறத விட ஒரு போய் ஏதாவது பாதாம் பால் கூலாக போய் பாதாம் பால் சாப்பிட்லாம்னு வந்தேன்.
ஏதோ நெய் வாங்கணும் நீ
இங்கே வந்து குழந்தைங்க கூட கூட்டிகிட்டு வந்தது.
இப்போ பார்த்துருவாங்க வீடியோவில். செத்த நீ
இந்த வீடியோ பார்த்தோம்னா டர்ராயிரு, என்னைய விட்டுட்டு நீ போயிட்டீங்களா அப்படின்னு அப்பு ரொம்ப ஓவராக குதிப்பான். அப்புக்கு வந்து இந்த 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 கேம்னா ரொம்ப பிடிக்கும் விளையாட. அரை லிட்ரு எவ்வளோது, அது கீழே உள்ளது எவ்வளோ? அதான் அரை லிட்டரா? என்ன ரேஞ்ச் ரேட் என்ன இருக்குல்ல, நான் வச்சு யூஸ் பண்ணலாம்.
6 மாதம்.
என்னது இது?
11வது மாதம் வரைக்கும் இருக்கு. ஆ
எவ்வளவு?
360 ரூபாயா?
65.
65. என்ன இதில் இருக்கிற ரேட்டு தானா?
ஆமாங்க.
அப்புறம் என்ன உனக்கு ஒன்றும் தனி ரேட்டு போட்டு கொடுப்பாங்களா? எவ்வளோ? அரை லிட்டரா?
சரி. ஆ இல்லை, அடிக்கடி வாங்க முடியல. இந்த நெய் தான் பிள்ளைய சாப்பிடுதுங்க. பக்கத்தில் வாங்குற நெய் வேணாம்னு சொல்லுதுங்க.
சரி, எனக்கு ஒரு பாதாம் பால்.
உங்களுக்கா?
ம், ஆனால் கூலிங் பாதாம் பால் ஒன்று.
கூலிங் பாதாம்.
ஆ,
அந்த அண்ணன் அந்த பாட்டிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் இதுவே சாப்பிட்லாம்.
எது
இந்த குல்ஃபி
குல்ஃபிலாம் எனக்கு வேணாம். அது மட்டும் இதுலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க, அதுக்கு இதுவே தேவை.
எவ்வளோண்ணா
435.
கொடுங்க.
கொடுக்கவா? கொடுக்குறக்கா கூட்டு வந்த?
ஆமாம், இந்த கடைக்கு வந்தோடனே பார்த்தேன் எல்லாருமே குல்ஃபி ஐஸ் தான் சாப்பிட்டாங்க. இது பிராண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிறீங்களா, இதில் எழுதியிருக்கு ஆவின், ஆவினுடைய பிராண்டு. எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஒருவேளை நல்லா இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் வாங்கினேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். இது நான் ஏற்கனவே குடிச்சிருக்கேன். இங்கே வரையில இருக்கிறேன். நானும் பாதாம் பாலுங்கிறோம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவாங்கன்னு நினச்சேன். பார்த்தா பாட்டிலேருந்து தான் எடுத்து கொடுத்தான். இதுவும் என்ன பிராண்டு?
இது அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது தான்.
ஆவின். நான் வந்து அப்பாவை ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவாங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி போட்டு தருவாங்கன்னு நினச்சேன். நல்லா இருக்கா? குடிச்சு பார்க்கலாம். இது இனிப்பு கம்மியாக இருக்குது.
அந்த குல்ஃபி டேஸ்ட் தான் இருக்குது.
இல்லை, இனிப்பு கம்மியாக இருக்குது இதில்.
போய் சக்கரை போட்டு வா. ஏன் இதில் பார்த்து கடி, அங்கே போய் ஓரமாக கடிக்கிறியே. போய் குல்ஃபி ஐஸை வந்து கடவாக்கியில் வச்சு அங்கன்னு கடிக்கிறா போட்டு. இருடி, ஐஸ்னா வந்து சப்பி சாப்பிட வேண்டி போட்டு இந்த சிக்கன் பீஸ் கடிச்ச மாதிரி கடிச்சிக்கிட்டு இருக்க.
செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்களா?
இந்த
கடிங்க சைடில். இல்லை வீடியோவில் போட்டின்னு வச்சுக்கோ, கொன்றுவேன்.
ஏன் இது போட்டால் என்ன? இது என்ன தெய்வ குத்தமா?
பல்லு கூசு.
பரவாயில்ல, சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரை இந்த குல்ஃபி வந்து சாப்பிட்றாங்க.
ம்
பூ வாங்குறது போகும்போதெல்லாம் வாங்க மாட்டாங்க, வீட்டுக்கு திரும்பி போகும்போது தான் பூ வாங்குவாங்க. ஏன்டி திரும்பி போகும்போது பூ வாங்குற, அதான் போயிட்டே வந்தாச்சு அப்படின்னு கேட்டோம்னா அவ்வளோதான், மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அப்படியே இருப்பாங்க 2 நாளைக்கு.
அது இதனால ஒரே விலை தான். இப்போ எவ்வளோ? இது ஒரு 40 50 60
இது ஒரு 40, அது ஒரு 40, 80 ரூபாய்.
20 ரூபாய்க்கு வராது.
இது வரைக்கும் கொஞ்சம் தான் வரும்.
பரவாயில்ல, கொஞ்சம் கலர் போட்டுருக்கலாம். ஒரே பூ கொடுக்குறிய, 2 ரோஸாவது எடுத்தாங்க. குழந்தைக்கு தலையில வச்சு விடுவேன்.
ஏன் இங்க நீங்க பேசிட்டே இருந்தீங்களா?
வாங்கிட்டியா?
நான் இங்க பேசிட்டு இருந்தேன், கேட்டிருக்குமோ?
நான் பேசவே இல்லையே, நீ பேசுறதான் கேட்டேன். எவ்வளோ பூ?
பூ வந்து 100 கிராம் 80, 50 கிராம் வாங்கினேன் 40 ரூபாய்க்கு.
ஆ ஆ
இந்த பூ வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன். மொத்தம் 60 ரூபாய்க்கு.
சரி, போகும்போது பூ வாங்கிக்காம வீட்டுக்கு போகும்போது எதுக்கு பூ வாங்குற? சும்மா போயிருக்கலாம்ல.
இல்லை நான் அப்படி இல்லைங்க, நான் வந்து கட்டின பூ இருக்கான்னு போகையில பார்த்தேன். கட்டின பூ கடை ஓப்பன் பண்ணலை. நம்ம போகிற உச்சி நேரத்தில் ஓப்பன் பண்ணலை.
ஏன் உச்சி நேரத்தில் ஓப்பன் பண்ணல?
தெரியல, அந்த கடை இல்லை. நான் வரையில பார்க்கையில. சரி திரும்ப போகையில நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேற, ஏய் பூ வைக்கலாம், சாமிக்கு பூ வைக்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏறு.
இப்போலாம் சொல்லாம கொள்ளாம அன்பு மலை இப்படியே பூ கடைட்டுல வண்டி நிப்பாட்டுது. முன்னாடிலாம் கடையை தாண்டு நிற்க சொன்னாலும் பிரேக் பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க.
நிப்பாட்டாமல் போனால் மனுஷன் இருக்க முடியுமா?
சரி அப்புறம் இதுக்கு கூட்டு போறீங்களா பேக்கரிக்கு?
எதுக்கு? ஏன் பேக்கரிக்கு?
பிள்ளைங்களுக்கு ஏதாவது சிப்ஸ் ஏதாவது வாங்கணும், கூட்டு போறீங்க?
சரி உட்காரு. அதான் முடிவு பண்ணிட்டியே, அப்புறம் ஏன் கேட்குற?
இல்ல எதுக்குமே இவர் காசு கூட்டு வரல, நான் தான் எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா பிள்ளைங்க
எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக கொடுத்தாச்சு, ஒரு அமௌண்ட்டு பல்காக கொடுத்தாச்சு.
பல்கா எவ்வளவு 5000 கொடுத்துட்டு அதுவும் பல்காமா.
5000, 20,000, 22,000 ரூபா.
இந்த பொய்ய மேல பொய். 22 எங்கே கொடுத்தீங்க சாமி?
இல்லை கொடுக்கலையா சாமி?
கொடுக்கவே இல்லை.
ஏன் சாமி இப்போ கொடுத்தது என்ன சாமி?
20,000 கொடுத்து வேன் ஃபீஸ் கொடுத்துட்டீங்க, வாடகை கொடுத்துட்டீங்க.
2000 எக்ஸ்ட்ரா அங்கே செலவு பண்ணது என்ன சாமி?
எப்போ
அன்னைக்கு அதுக்கு கொடுத்தேன் இதுக்கு கொடுத்தேன் வாங்கி. ஏறு சாமி.
உங்கள்கிட்ட பேசவே முடியாது.
என்ன சாமி?
ஏங்க நீங்க ரொம்ப கருப்பா இருக்கிறோம்ல?
ம் ஆமாம், என்ன பண்ணுறது,
இல்லை நான் கருப்பா இருக்கேன்னா அது சரி, அது எனக்கு ஒன்றும் இல்லை.
ஜீன் அப்படி. ம் சொல்லு,
நீங்க கருப்பாயிட்டீங்கன்னா அது வந்து நல்லா இருக்காதுல்ல.
என்ன பண்ணுறது, வெயில் அது அப்படிதான்.
ஏன்னா இங்கே கோயம்புத்தூர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க வந்து இப்படி இருந்தாங்கன்னா ஒன்றும் தெரியாது.
என் கோயம்புத்தூர்லேயே பிறந்து வளர்ந்தவங்க கருப்பா இல்லையா?
கோயம்புத்தூர் சிறுவாணி தண்ணி அது வந்து அது பட்டுச்சுனாலே கலர் ஆயிடுவாங்க.
அதுக்கு கதவை துறடி பண்ணி வேர்க்குது.
சரி உங்களுக்கு என்ன எதுவும் வாங்கி தரவா? Peel off mask
என்னது peel off mask வேணாம், ஒன்றும் வேணாம். போய் ஃபேனை போடு.
கலர் ஆகுறதுக்கு ஏதாவது வாங்கி தரவா? கலர் ஆகுறதுக்கு ஏதாவது வாங்கி தரவா?
வேணாமா சாமி, எனக்கு இருக்க கலருக்கே உள்ள பிள்ளைகளை மெயின்டைன் பண்ண முடியல. அதையே உனக்கு தெரியாமல் பேசி நான் அதை இது பண்ணுறதுக்கு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
அது எப்படிதானே எனக்கு தெரியாம பேசுவீங்கன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, பிள்ளைங்களுக்கு வந்து 2 நாள் தான் ஸ்கூலு, வெள்ளி சனி தான் ஸ்கூலாக இருக்கும்.
<laughs>
ஸோ அதனால பிள்ளைங்களுக்கு வந்து 2 பேக்கரி ஐட்டம் 2 வாங்கிட்டு வந்திருக்கேன். கடலை மிட்டாய் வந்து இனியனுடைய ஆல் டைம் ஃபேவரெட்டு. கடலை பர்ஃபின்னு சொன்னாலே போதும், கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு ஒரு பாக்கெட்டும் காலி பண்ண. இனியனுக்கு ரொம்ப கடலை பர்ஃபி பிடிக்கும். சஞ்சனாவுக்கு இது பிடிக்காது, ஏன்னா அவளுக்கு சொத்த பல்லு அதிக நாடி பல்லுவலி வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த ரம்மா ஏதோ ஊற்றுவாங்கள இதில் ரம்மா ஏதோ அந்த ஒயின் ஒயின் ஒயினா ஏதோ
ரம்மா இதுல ரம் ஊத்துறாங்க, இதுல ஒயின் ஊத்துறாங்க. ஏ வாடி
உனக்கு கொன்னே வருவேன். இந்த கடைக்காரங்கிட்ட கேட்போம் அது வரீங்களா? செஞ்ச பேக்கரி கடையில இதுல வந்து ஒயினோ ரம்மோ ஏதோ கலப்பாங்க.
என்னடி சொல்ற?
ஏய் கடவுள் சத்தியமா உனக்கு தெரியாது, செஞ்சுதான் அந்த வந்து ரெடி பண்ணுவாங்க. உனக்கு அதனால தெரியாதா அதுனா?
என்னங்க சொல்றா? ஒயினு ரம்முன்னு சொல்றாள், என்ன ஒன்றும் புரியலையே.
ஏ இந்த ப்ளம் கேக்ல நீ யூடியூப்ல ப்ளம் கேக் செய்வது எப்படி அப்படின்னு டைப் பண்ணுங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வராதான் உங்களுக்கு ஒயின் பாட்டிலா ஏதோ ஆனா ஆல்கஹால் ஏதோ ஒன்று கலப்பாங்க இதுல. சார் நேம் தான் தெரியாம சொல்றேன்.
அப்போ போதையே ஆக மாட்டுது
இது வந்து போதை ஆகுற அளவுக்கு இல்லை, ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு.
அந்த எசன்ஸு அதுதான் கலக்குவாங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்பாஞ்ச் கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து டீ பைத்தியமாச்சுல, கொஞ்சம் கொஞ்சம் டீ.
இதில் வந்து சாராயம் கலக்குவாங்க.
இதில் எதுவுமே கலக்க மாட்டாங்க, பேக்கிங் சோடாவா இதுதான் கலக்குறாங்க. எனக்கு ஒரு ஓவன் மட்டும் வாங்கி, இதெல்லாம் எதுக்கு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஓவன் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா,
ஓவனே வாயில் வரல, ஓமன். எனக்கு ஒரு ஓமன் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா வருது, ஓவனே வாயில் வரல, ஓவன் வேணும்.
எனக்கு மட்டும் ஒரு ஓவன் மட்டும் வாங்கி கொடுத்து வச்சுக்கிறீங்களே. அடுத்து நம்ம வந்து பிஸ்னஸ்லாம் பண்ண வேணாம். ஓவன் வாங்கி இந்த ப்ரௌனி கேக்கு பர்த்டே கேக் அதெல்லாம் பண்ண வேணாம்.
அதான் பிஸ்னஸ்லாம் பண்ண வேணாம்.
நம்ம
பிஸ்னஸ் பண்ணி சரி ஏதோ செஞ்சு நம்ம திறமையை காட்டி நம்ம புருஷனை வந்து கொஞ்சம் வளர்த்து விடுவோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிலாம் இல்லை. நம்ம தின்னா போதும்.
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் நம்ம தின்னு நம்ம என்ன கண்டிஷன்ல இருக்கோம்னு மக்களுக்கு காட்டுவோம். அதுக்கு
இருக்கம்மா மண்டையை போட்டம்மான்னு
அதை காட்டின பின்னாடி நம்ம செய்யறதை பார்த்துட்டு, ஓ அம்மாக்கா சூப்பரா செய்றீங்க எங்களுக்கு
எங்களுக்கு ஒரு பார்சல் போட்டு விடுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக ஒன்று வாங்கி கொடுங்கங்க.
ம் ஓவன் எவ்வளவு?
தெரியலங்க, ஒரு 2000 3000 இருக்குங்க.
அவ்வளவுதானா? கிளம்புவோம், எப்போயே வாங்கி தரேன்.
இப்போ வேணாம்,
ஏன் நான் 15,000 20,000 வரும்னு நினச்சேன்டி.
அது ஓவன் மட்டும் வேணுமா? ஓவன் வைக்கிற டேபிள் வேற வாங்கணும்.
அது வைக்கிறதுக்கு ஒரு கிச்சன் வாங்கணும்.
அந்த ஸ்டெடி அல்ல அந்த ஸ்டெடி டேபிள் வச்சுக்கிருவோம், பிரச்சனை இல்லை. எங்கள் ஸ்டெடி டேபிள் இருக்கு, கரண்ட் பில்லு வராது.
இதுக்கெல்லாம் கரண்ட் பில் எவ்வளோ வரும்?
இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவர்கிட்ட சொல்லலை. எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, கூலர் இருக்குது, ஃபேன் இருக்குது, வேற எல்லாமே ஆல் டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். கூலர்னா சொல்ல வேணாம். அதே இந்த அயன் பாக்ஸ் இப்போ முக்கியமாக ஒரு இப்போ இந்த வீக்கு ஒரு 2 வீக்காகவே நான் அயன் பண்ணுறேன். ஏன்னா பிள்ளைங்களோட யூனிஃபார்ம்லாம் ரொம்ப சுருங்குது, அதுக்காகவே அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இவ்வளவு ஓடியும் எனக்கு இது நான் கரண்ட் பில் கட்டி 4 மாதம் ஆக போகுது. கரண்ட் பில்லே நான் கட்டல. 2 மாதம் ஊர் கணக்கு அது ஃப்ரீ நோட்டுன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சாச்சு. அதுக்கு முந்தின மாதமும் கரண்ட் பில் கட்டல, ஊர்லேருந்து வந்தும் கரண்ட் பில் கட்டல. 4 மாசமா நான் கரண்ட் பில்லே கட்டலை, பார்த்துக்கோங்க.
இப்படிதாங்க பொண்டாட்டி வச்சு குடும்பம் நடத்தினேன் சொல்லிட்டால. இனி அவங்க செக் பண்ணுறதுக்காவது வந்துருவாங்க. என்ன ஏண்டி இல்லைன்னா ஒரு விஷயத்த சொல்லாம கம்கமா வாயோட வாய் வச்ச மாதிரி அமைதியாக இருக்காண்டி. அங்கே இப்படி ஆடி சொல்லுவ?
நீங்க சொல்றீங்களே கரண்ட் பில் எச்சாகும்னு சொல்றாருல, அதுக்கு சொல்றேன். நான் எப்பவுமே கையிலேயே நான் யூனிஃபார்ம் துவைச்சனாலும் புளியறதுக்கு ட்ரையர்ல போட்டுட்டு நான் எடுத்து காய போடுவேன். ஏன்னா மழை டைம்ல தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கனால ட்ரையர்ல போட்டு யூஸ் பண்ணுவேன். எப்படியும் வாஷிங் மிஷின் ஒரு நாள் இல்லை 2 நாளைக்கு ஒரு டைமாவது வாஷிங் மிஷின் எடுத்துருவேன். ஒட்டுக்கா 3 நாளைக்கு ஒரு துணி, என் துணி இவர் துணி துவைக்கிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அரை மணி நேரம் வாஷிங் மிஷின் ஓடுது.
கிரைண்டரு வாரத்தில் ஒரு நாள் கிரைண்டரு போட்டுருவோம். மிக்சி டெய்லி மிக்சி ஓடுது. இவ்வளவு எலக்ட்ரிக்கல் பொருள் வீட்டுக்குள்ளே வச்சுட்டே எனக்கு ஃப்ரீ யூனிட் வருதுன்னா பாருங்களேன். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல 1 இயராக வந்து நான் வந்து ஒரு 300 200 300 200 ரிப்பீட்டடாக கட்டிகிட்டே இருந்தேன்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
ஆனால் இப்போ கரண்ட் பில்லே வரல.
ரொம்ப உனக்கு வருத்தமாக இருக்கு.
எங்க வராததுக்கு ஏதாவது ஃபால்ட் இருக்கும்னு நினச்சி ஈபிலே போய் கேட்டு வந்துட்டேன்.
ஆ
உங்களுக்கு ஃப்ரீ யூனிட் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த அந்த சார்.
சரி ஓகே.
ஓகே, நாங்கள் போன சரி வாங்க பேசி முடிச்சுக்குவோம்.
முடியல, வேர்க்குது.
ஓகே, எப்படியே இந்த வீடியோ மூலயமா நாங்கள் போன இடத்துக்கு உங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி போனோம்.
ம்.
வீட்டுக்கே வந்து உட்காந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா போன இடத்துல போய் வீடியோ எடுக்க முடியல. அதுதான் ஒரு மிஸ்டேக். என்னன்னா அவங்க நாங்கள் இவர் கேட்ட இல்லை இவர் போய் ஃபஸ்ட்டு பர்மிஷன் கேட்டோன்னே அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நான் அந்த ரிசப்ஷனில் உட்காந்துருக்க ஒரு சிஸ்டர்கிட்ட போய் கேட்டோன்னே வீடியோஸ் உள்ளே எடுக்கலாமா அப்படிங்கிறதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, வீடியோ எடுக்கணும் நான் சார்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணி கேட்டுட்டு தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சாங்க.
இல்லை அது வேணாம், அந்த வீடியோவே வேணாம்.
இல்லை வீடியோ வேணாம், பிக்சர் ஃபோட்டோவாவது எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, ஏன்னா வீட்டில் இப்போ என் குழந்தைனுக்கு அனுப்பணும், இப்போ எங்கள் இன்ஜினியருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறபோது ஃபோட்டோ காட்டணும், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் பிளாக்கு அப்படிங்கிறபோது நான் அவங்கள்ட்ட கேட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிளாக்கை ஸ்டாப் பண்ணி ஃபோட்டோ மட்டும் எடுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அந்த விஷயத்தை தான் உங்கள்கிட்ட காட்ட முடியல. அந்த சின்ன சின்ன கிளிப் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஒரு ஃபோட்டோ மாதிரி காட்டுங்க வைங்க. அங்கே போய் பார்த்தது இவர் என்னன்னா தடவி தடவி அந்த டேப்பை மட்டும்தான் பார்த்தாரு. இந்த ஹீட்ரு லைனு இந்த லைன் அதை மட்டும் தான் பார்த்தாரு. மற்ற முக்கியமாக எதுவுமே பார்க்கல. இப்போ ஃபைனலாக நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுடைய பாத்ரூம் ஃபிட்டிக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கீழ் வீடு எங்கள் வீட்டு பாத்ரூமும் பார்த்தி வீடு கொழுந்தனோட பாத்ரூமும் ரெண்டுமே சேமாக இருக்கணும், எல்லா மெட்டீரியலும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இவர் இருக்காரு. ஏன்னா ஒன்று கூட மாறக்கூடாது, ஒன்றா இருக்கணும் ரெண்டு வீட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இங்கேருந்து இப்போ ஒரு வீடு அப்படின்னா இப்போ நம்ம மட்டும் இங்கே எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம மட்டும் ஒரே ஆள் காரில் வச்சு கூட நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். பட் அவனுக்குங்கிற போது அதுக்கு லக்கேஜ் பிடிச்சி நம்ம இங்கேருந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டம். ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு எதுக்கு இதை எடுத்துகிட்டு போகிறீங்க? டேப்பு அந்த மாதிரி பொருள் வந்து இங்கே கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அந்த எஸ்ஜேல வந்துச்சுல ஜவஹர்
ஜவஹர் இல்லை, ஜாகுவார்.
சொல் தெரியாம தானே கேட்குறேன்.
ம் ஜாகுவார்.
நான் வந்து கிராம்பு பட்டை கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
சரி தெரியாம தெரியாம தெரியாமல் சொல்லிட்டேம்மா, மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா, வேர்க்குதுமா, டக்குன்னு எப்பம்மா முடியுமா?
அது மாதிரி தான் அந்த அந்த ஐட்டம்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னார். ஸோ <laughs> அதனால நாங்கள் இங்கே வாங்குற ஐடியாவில் போன வரைக்கும் பார்த்தாச்சு, போயிட்டு வந்தாச்சு.
ஐட்டம் ஐட்டம்னே சொல்லாதடி.
பட் வந்து பாத்ரூம் ஃபிட்டிங் வந்து இங்கே வாங்க மாட்டோம், எங்கள் ஊரில் தான் வாங்குறேன்னு முடிவு பண்ணியாச்சு. அடுத்து வந்து மண்டே வந்து குழந்தைங்களுக்கு வந்து மிட்டம் இருக்குது. ஸோ ஊருக்கு போக வாய்ப்பு இருக்காது. மாதம் லாஸ்ட்டில், இது என்ன மாதம்? ஏழாம் மாதம், ஏழாம் மாதம் தானே இது? ஏழாம் மாதம் ஜூலை ஏழாம் மாதம் லாஸ்ட்டில் மந்த் எண்டில் ஊருக்கு போகிற வாய்ப்பு இருந்துச்சுன்னா போய் நம்ம பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் வந்து வாங்கிடலாம். நெருக்கி புது வீட்டு வேலையும் முடிஞ்சிருச்சு. சீக்கிரத்தில் புது வீட்டுடைய அப்டேட் வந்து அப்புறம் எப்போ பால் காய்ச்சலுங்கிற டேட்டை வந்து சீக்கிரம் சொல்கிறோம். <laughs> ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான்.
Okay, tata, bye bye.
Bye bye.